கந்தனுக்கு ஹரோகரா. இன்னைக்கு நான் வந்திருக்கிற கோயில் பாத்தீங்கன்னா கொடைக்கானல்ல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பூம்பாறையில இருக்கிற குழந்தை வேலப்பர் சன்னதி. இந்த கோயிலோட ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, போகருங்கிற சித்தர் தான் நவபாஷாணத்தை கொண்டு பழனியில இருக்கிற சிலையை பண்ணாரு. அதே போகர் இந்த பகுதியில வந்து தங்கியிருக்கும் போது தசபாஷாணம், அதாவது அங்க நவபாஷாணம், இங்க தசபாசானத்தை கொண்டு செய்யப்பட்ட ஒரு அழகான குழந்தை வேலப்பர் தான் இங்க உள்ள இருக்காரு. குழந்தை வேலப்பர் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா, பழனியில இருக்கிறவர் கொஞ்சம் மெச்சூர்டானவரா, இவர் வந்து குழந்தையா, அதாவது குழந்தைத்தனமா இருப்பாராம். அவர்கிட்ட வந்து எது வந்து ரொம்ப அதிகாரமா நான் இது செய்யறேன் எனக்கு அது கொடு, அது செய்யறேன் இது கொடு அப்படின்லாம் இல்லாம ஒரு குழந்தைகிட்ட கேட்கிற மாதிரி செல்லம் தங்கம் எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டா எதுவாக இருந்தாலும் உடனடியா நம்மளுக்கு கொடுக்கிறவர் தான் இந்த குழந்தை வேலப்பர். கிட்டத்தட்ட 3000 வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு கோயில் தான் இந்த குழந்தை வேலப்பர் சந்நிதி. கந்தனுக்கு ஹரோகரா.